வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு தந்தையின் தாலாட்டு. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் அழுத்திடுங்க. அப்போ தாங்க தொடர்ந்து உங்களுக்கு என் கதைகள் வரும். சரி, கதைக்குள்ளே போகலாம் வாங்க. தந்தையின் தாலாட்டு. திண்ணையில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த 17 வயது அனிதா தூரத்தில் புடவைக்காரர் வரதை பார்த்தோன்னே வீட்டுக்குள்ளே ஓடி வரா. அம்மா அம்மா, நம்ம தெருவில் புடவைக்காரர் வராருமா, எனக்கு ஒரு புடவை எடுத்து தரீங்களான்னு அவசரமாக கேட்குறா. அவள் அவங்க அம்மாவோட ஒவ்வொரு புடவையும் கட்டி கட்டி பார்த்து செல்ஃபி எடுத்து தான் தோழிகள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கா. ஏன்னா இப்போ தாங்க புடவை கட்டவே ஆரம்பிச்சிருக்கா. பெண்களுக்கே உள்ள ஆர்வம் இல்லையா? அவங்க அம்மாவோட ரவிக்கையை அவள் அளவுக்கு தச்சு போட்டு எல்லா புடவையும் கட்டி பார்க்குறப்ப என்னடா இது எல்லாம் வயசான புடவையாக இருக்கேன்னு நினைப்பாள். அவளுக்குன்னு ஒரு புடவை வேணும்னு அவள் ஆசைப்படுறதுல தப்பே இல்லை. ஓடி போய் அம்மாவை கேட்கவும் அம்மா அவள் எதிர்பாராத பதிலை சொல்கிறாங்க. அடியே அனிதா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அப்பா வர நேரம் இல்லையா? அப்பா மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் நம்ம புடவை வாங்கினா தேவையில்லாத செலவுன்னு தானே நினைப்பாரு. பேசாமல் வாயை மூடிட்டு வேலையை போய் பாரு அப்படின்னு மூஞ்சில் அடிச்சாப்புல அம்மா பதில் சொல்கிறாங்க. அம்மாவிட்ட இந்த பதிலை அவள் எதிர்பார்க்கலைங்க. முகம் சுருங்கி போகுது. முகம் சுருங்கி போன அனிதாவை பார்த்து, புரிஞ்சுக்கோடி, அப்பா உன்னையும் என்னையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார், தேவையில்லாமல் இன்னைக்கு பூரா சண்டை போடுவார் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு மகன் நகர்ந்து போகிறா. மக போகிறத பார்த்தோன்னே மனசு கேட்கலங்க, பெத்தவளாச்சே. ஏ அவர் கூப்பிடுடி, அப்பா வரத்துக்குள்ளே அனுப்பி விட்ருவோம் அப்படின்னு சொல்கிறா அம்மா ருக்மணி. சரின்னு புடவைக்காரரை கூப்பிட போகிறா அனிதா. அதே சமயம் அவங்க அம்மா கூப்பிட்டு, ஏய் இப்படி அவசரப்படாத, தங்கச்சியை தெருமுனையில் நிற்க வை, தங்கச்சி சரிதா அங்கே நின்றுட்டு அப்பா வரத்தை தூரத்தில் பார்த்த உடனே ஃபோன் அடிக்க சொல்லுவோம், அப்போ இந்த புடவைக்காரரை பேக் பண்ணிட்டு போயிட சொல்லுவோம் அப்படின்னு ஒரு ஐடியாவும் கொடுக்குறா. அம்மா சொல்கிற ஐடியா சரியாக இருந்துச்சு. அப்பா வரத்துக்குள்ளே புடவையை எடுத்துக்கிட்டு அவரை அனுப்பிடலான்னு ஒரு ஆலோசனையில் டக்குன்னு சரிதாவை தெருமுனையில் நிற்க வைக்கிறாங்க. தங்கச்சி சரிதா ஃபோனும் கையுமா தெருமுனையில் நிற்கிறா. அப்பா வரும்போது சொல்லணுமே. இங்கே புடவைக்காரரை கூப்பிட்டு புடவைகளை பாயில் கொட்ட சொல்கிறாங்க. ஒவ்வொரு புடவையாக தூக்கி போட போட மேலே வச்சு பார்க்குறா அனிதா. எந்த புடவையுமே அவளுக்கு திருப்தியாக இல்லைங்க, எல்லாம் வயசான புடவையாக இருக்குது. என்னங்க நீங்கள் எல்லாம் வயசான புடவையாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறா அனிதா. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு முட்டையும் பிரித்து கொட்டுறாரு. அதில் நல்ல நல்ல புடவைகளாக இருக்குது.
அப்படியே அதை பார்த்த உடனே அனிதா மனசில் பட்டாம்பூச்சி பறக்குதுங்க. ஒவ்வொரு புடவையாக மேலே வச்சு வச்சு பார்க்குறா. வச்சு பார்த்துட்டு இதை எடுத்துக்கவா அதை எடுத்துக்கவான்னு கேட்குறா அம்மா கிட்ட. அம்மா சொல்கிறா, நீ எதை எடுத்தாலும் சீக்கிரமாக எடுடி, அப்பா வந்துட போகிறாரு அப்படின்னு பயமுத்துறா அம்மா. கடைசியாக ஒரு புடவையே எடுத்துட்டாங்க. புடவையும் எடுத்துட்டு இதோட விடுவாளா அவங்க அம்மா? அவளுக்கும் சேர்த்து அவளும் ஒரு புடவையை எடுத்துக்கிட்டாங்க அவங்க அம்மா. இப்படி ரெண்டு பேரும் புடவை எடுக்கிறப்பயே தூரத்தில் அப்பா வந்துட்டார் போல் இருக்கு. சரிதான் ஃபோன் அடிச்சிட்டா. அவசரமாக ரெண்டு புடவையும் கொண்டு போய் அப்பாவோட தலைவாணி கடியிலேயே ஒளிய வச்சிட்றா அனிதா. அப்பா வீட்டுக்குள்ளே வந்துட்டார். ஆனால் அதுக்குள்ளேயே புடவைக்காரரு எல்லாத்தையும் மூட்டையை கட்டிக்கிட்டு போயே போயிட்டார். அப்பா வந்தோன்னே கேட்ட முதல் கேள்வி, ஏய் அடியே இருக்கு, யாருடி நம்ம வீட்டு வாசல்லேருந்து ஒரு பைக் போகுது அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவ பயந்து போய், ஏங்க அவர் யாரும் வழி தெரியாமல் நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டார், அவ்வளோதான், வழியை சொல்லி நான் அனுப்பி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சீக்கிரம் சாப்பிட வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவசரமாக கூப்பிட்றார். இவர் மகளை பார்க்குறாரு. மகள் முகம் பயந்து ஏதோ தப்பு செஞ்சாப்பிலே நிற்கிறா. என்னம்மா என்ன அனிதா ஒரு மாதிரியாக இருக்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வர்றாரு. ஒன்றும் இல்லையப்பா அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அப்பா போய் சாப்பிட போயிடுறாரு. அப்பா சாப்பிட்டு முடிச்சோன்னே படுக்கை அறைக்கு படுக்க போகிறாரு. அங்கே தாங்க ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த ரெண்டு புடவையும் அப்பாவோட தலைவாணி கீழே. பயந்து போய் அப்பாவை இழுக்கிறா. அப்பா அப்பா இப்போ போய் படுக்காதீங்க, இங்கே வாங்க அப்படிங்கிற. அப்பா ஏண்டா? அப்பா சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாதுப்பா, வாங்கப்பா உட்காருங்கப்பா அப்படின்னு அப்பா போய் சோபாவில் உட்கார வச்சிட்றா. உட்கார வச்சு பக்கத்துலேயே உட்காந்துக்கிறா. அப்பா என்ன பண்ணுறாரு, அம்மாடி நான் காலையில் ஒரு பைய எடுத்துகிட்டு போனேன்ல வேலைக்கு போகிறப்ப, அந்த பையை எடுத்துகிட்டு வாடா அப்படிங்கிறாரு. ஓடி போய் அந்த பையை எடுத்துகிட்டு வரா. அப்பா சொல்கிறாரு, இந்த மாதம் நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு கூடுதலாக சம்பளம் வந்துச்சு. அந்த காசை பார்த்த உடனே என் பொண்ணு புடவை கட்ட ஆசைப்படுதே, முத முதல்ல அதுக்கு ஒரு நல்ல புடவையாக எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நான் அந்த காசை அப்படியே எடுத்துகிட்டு போய் புடவை வாங்கிட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு பையிலேருந்து புடவையை எடுத்து கொடுக்குறாரு அப்பா. எடுத்து கொடுத்தோன்னே அந்த புடவையை பார்த்தோன்னே ஓன்னு அழுவுறா அனிதா. அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் உங்களை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன், நான் உங்களுக்கு தெரியாமல் ஒரு வேலை செஞ்சிட்டேன்ப்பா, அம்மாவை கேட்டு ஒரு புடவை வாங்கியிருக்கேன்ப்பா, புடவைக்காரர் நம்ம தெருவில் போனார்ப்பா, அதை பார்த்தோன்னே எனக்கு ஆசையாயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி அழுவுறா. அப்பா சிச்சி அதுக்கேம்மா அழுவுற அப்படின்னு சொல்லி தலையை தடவி கொடுத்து, புடவை தானே எடுத்த, எங்கே கொண்டு வந்து காமி அப்படிங்கிறார். ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து அப்பாட்ட காமிக்கிறான். அப்பா பார்த்துட்டு, நல்லா இருக்கே, இங்கே பாருமா, இந்த புடவை ஒன்று தானே எடுத்தேன், மாத தவணையில் தானே அம்மா காசு தரப்போகிறாங்க, ரெண்டு மூணு எடுத்துருக்கலாம்ல, முத முதல் புடவை எடுக்கிற உனக்கு பிடிச்சதா பார்த்து எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு அப்பா சொல்லவும் அவள் அம்மாவை திரும்பி முறைச்சி பார்க்குறா. ஏன்னா இந்த அம்மாக்கள் தான் அப்பாக்களை வில்லனாவே சித்தரிச்சிருவாங்க சில சமயம். அப்படியே பார்த்துட்டு திரும்பவும் அப்பா மேலே சாஞ்சிக்கிறா. அப்பா சொல்கிறாரு, இந்த தடவை அப்பாவால் அவளை விலை உயர்ந்த புடவையை எடுக்க முடியலம்மா, என்கிட்ட இருந்த காசில் வாங்கிட்டு வந்தேன், அடுத்த புடவை உனக்கு நல்ல புடவையாக எடுத்து தரேன் அப்பா, சரியா, உன்னையும் கூட்டிகிட்டு போய் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவர் தலையை தடவி கொடுக்குறாரு. இப்படிதாங்க அப்பாக்களோட பாசம் இதயத்தில் பூட்டி வச்சுருக்கோம். அந்த பாசத்தை வெளிக்காட்ட அப்பாக்களுக்கு தெரியாது. ஆனால் அம்மாவோட பாசம் அப்படி இல்லைங்க, அப்படியே கொட்டி தீர்த்துடுவாங்க அன்பை. அந்த பிள்ளைங்க புரிஞ்சிக்க மாட்டேங்குதுங்க. எப்படி அம்மா எவ்வளோ பாசமாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு அப்பாவும் பாசம் உள்ளவர் தானே. நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இது தந்தையோட தாலாட்டுங்க. அவளை மேலே படுக்க வச்சே அப்படியே தடவி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நன்றிங்க.